மேற்கு வங்க அரசு மாநிலம் முழுவதும் உள்ள வக்ஃபு சொத்துக்களை மத்திய அரசின் U M E E D portal என்ற புதிய தேசிய தரவு தளத்தில் பதிவேற்றுமாறு அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அவசர உத்தரவு வழங்கியுள்ளது. மத்திய அரசு சமீபத்தில் கொண்டு வந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தின்படி இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து வக்ஃபு சொத்துக்களும் டிசம்பர் முதல் வாரத்திற்குள் இந்த போர்ட்டலில் சேர்க்கப்பட வேண்டும். இந்த முடிவை முதலில் மம்தா பானர்ஜி அரசு கடுமையாக எதிர்த்தது. மத்திய அரசு மாநில உரிமையை தகர்த்துகிறது என்று குற்றச்சாட்டி புதிய சட்டத்தை பொதுவெளியில் விமர்சித்ததோடு இதை அமல்படுத்த மாட்டோம் எனவும் அறிவித்திருந்தது. ஆனால் தற்பொழுது மம்தா அரசு யூ-டர்ன் அடித்து வக்ஃபு சட்டத்தை மேற்கு வங்கத்தில் அமல்படுத்தியுள்ளது. புதிய உத்தரவின்படி மாவட்ட ஆட்சியர்கள் வக்ஃபு வாரியத்துடன் இணைந்து அனைத்து சொத்துகளின் பரப்பளவு, பயன்பாடு, வருவாய் விவரங்களை சேகரித்து போர்ட்டலில் பதிவேற்ற வேண்டும். அதோடு இமாக்கள், அமுஜினிக்கள், மதர்சா ஆசிரியர்கள், மசூதி நிர்வாகிகள் ஆகியோருடன் விளக்க கூட்டங்கள் நடத்தி U M E D portal பயன்பாடு குறித்த பயிற்சி வழங்க வேண்டும் என்றும் பதிவேற்றத்திற்கு தேவையான தொழில்நுட்ப உதவிக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஹெல்ப் டெஸ்க் அமைக்க வேண்டும் என்றும் அரசின் உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மொத்தத்தில் மேற்கு வங்க அரசு எடுத்த இந்த முடிவு நிர்வாக ரீதியாக ஒரு பெரிய மாற்றமாகவும் அரசியல் ரீதியாக ஒரு பெரிய விவாதமாகவும் மாறியுள்ளது. மத்திய அரசின் அழுத்தத்தால் மாநிலம் செயல்பட துவங்கியிருக்கின்றது. இதற்கிடையில் இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கு வங்கத்தில் சிறப்பு வாக்காளர் திருத்த பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றது. இதன் காரணமாக சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேச குடியேறிகள் தங்கள் குடும்பத்துடன் சொந்த நாடு திரும்ப துவங்கியிருக்கின்றனர். குழந்தைகள் மற்றும் உடைமைகளுடன் வெளியேறும் இவர்களால் மேற்கு வங்க எல்லையில் உள்ள ஹகிபூர் சோதனை சாவடி நிரம்பி வழிகிறது. இவர்கள் பலரும் கடந்த தேர்தலில் வாக்களித்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மம்தா அரசு இதுவரை சிறுபான்மையினர் வாக்குகளை நம்பியே வெற்றி பெற்று வந்ததாகவும் சட்டவிரோதமாக குடியேறிய ரோஹிங்கியாவர்களுக்கும் வாக்குரிமை வழங்கியதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றது. தற்பொழுது எஸ் ஐ ஆர் பணிகளின் மூலம் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு வருவதால் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மை வாக்குகளை மட்டுமே நம்பி வெற்றி பெற முடியாது என்ற பயத்தில் வக்ஃபு சட்டத்தை அமைதியாக அமல்படுத்தியதாக அரசியல் வட்டாரங்கள் சாடுகின்றன. மேலும் பெரும்பான்மையான இந்துக்கள் வாக்குகள் இந்த முறை ஒன்றிணைய வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் தெரிவித்திருக்கின்றது. இதனால் தான் மம்தா பானர்ஜி தனது நடவடிக்கையை மாற்றியுள்ளார் எனவும் கூறப்படுகிறது. இதற்கு கூடுதலாக மேற்கு வங்கத்தில் தேர்தல் காலங்களில் பாஜக நிர்வாகிகளின் வீட்டு வாசலில் வெள்ளை புடவை, பூ, தேங்காய் வைத்து பாஜகவிற்கு வாக்களித்தால் பெண்கள் விதவையாவார்கள் என மிரட்டல் விடுப்பதாக பாஜக எம்பி பிரிசிலால் முன்பே குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் இதுபோன்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.